இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாள் பொழுது, அதாவது நாங்கள் என்ன விடயத்தை பற்றி கதைக்க போறோம் என்றால், இந்த விபத்துக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருப்பதாக செய்திகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாங்கள் எங்கு பார்த்தாலும் விபத்துக்களுடைய தகவல்களை பார்த்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது குறிப்பாக விபத்துகளுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டு இருக்கின்ற தகவலை நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. செய்திகளிலே நேற்றைய தினம் பார்க்கின்ற பொழுது விபத்து தொடர்பான செய்திகள் அதிகரிப்பதாகவே சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் விபத்துக்கள் தொடர்பான விழிப்புணர்வுகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது அல்லது விபத்து தொடர்பாகவே நாங்கள் பலரும் பல விடயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது பாடசாலை மட்டங்களில் கூட காலை கூட்டங்களின் போது அல்லது பொதுவான நிகழ்வுகளின் போது இந்த விபத்துக்கள் தொடர்பாக மாணவர்களுக்கான விழிப்புணர்வுகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது ஏன் இவ்வாறான ஒரு நிலை விபத்துக்கள் இன்னும் இன்னும் அதிகரித்து கொண்டு போகிறது என்றால் அதற்கான காரணம் என்ன என்கிற விடயத்தை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். குறிப்பாக விபத்துக்கள் என்பது நாங்கள் உருவாக்கின்ற ஒரு விடயமாக தான் பெரும்பாலுமே இருக்கிறது. ஒரு சில விபத்துக்கள் எங்களை அறியாமல் அல்லது எங்களுக்கு தெரியாமல் அல்லது எங்களுடைய கவன இனத்தினால் அல்லது மற்றவர்களினுடைய கவன இனத்தினால் நடக்கின்ற விடயங்களாக பார்க்கப்படுகிறது. ஆனால் பெரும்பாலான விபத்துக்கள் நாங்கள் தான் தனிப்பட்ட காரணிகளாகவும் காரணங்களாகவும் இருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் எத்தனை தடவைகள் இந்த விடயங்களை கதைத்தாலும் சர்வதேச ரீதியிலே பார்க்கின்ற பொழுது விபத்துக்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டே தான் போவதாக ஆய்வுகள் சொல்லுகிறது. சர்வதேச ரீதியிலே அவ்வளவு தூரத்துக்கு இந்த விபத்துக்கள் இருக்கிறது என்றால், ஏனென்றால் இவ்வளவு வசதி வாய்ப்புகளாக வீதிகள் செப்பனிடப்பட்டிருக்கின்றன. இன்றைய வசதி வாய்ப்புகள் பல விதத்திலே மேம்பாலங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி இருந்தும் வெளிநாடுகளில் கூட இவ்வாறான விபத்துகள் நிகழ்கிறது என்றால் நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். தவறு எங்கு இருக்கிறது என்பதை. அதாவது இன்று எங்கு பார்த்தாலும் நெரிசல்கள், வாகன நெரிசல்கள் என்கின்ற ஒரு விடயம் பெரும்பாலான எங்களுடைய நாட்டிலே அவ்வளவு உணரப்படாவிட்டாலும் பெரும்பாலான இடங்களே அவ்வாறான ஒரு விடயம் இருக்கிறதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையிலே விபத்துக்கள் நடப்பதற்கு நெரிசல் என்பது பெரிய காரணம் என்று சொல்லிவிட முடியாது. உண்மையை பொறுத்தவரையிலே எங்களுடைய காரணம், அதாவது நாங்கள் செய்கின்ற தவறுகள் அல்லது நாங்கள் நடந்து கொள்கின்ற விதத்திலே தான் அந்த விபத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக முதலிலே நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சாரதிகள் என்றால் சாரதிகளுக்கான அனுமதி பத்திரம் எடுப்பது, அதாவது வாகனத்தை நாங்கள் ஓடுவதற்கான அனுமதி பத்திரம் எடுப்பதற்கான தகுதி முறைகள் இருக்கிறது. இலங்கையினுடைய சட்டத்திட்டத்தில் என்ன முறை இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அதாவது நாங்கள் ஒரு சாரதி அனுமதி பத்திரம் எடுக்க போகிறோம் என்றால் எங்களுக்கு ஒரு வகுப்பு நடக்கும். அது நீங்கள் எந்த ஒரு தனியார் ஊடாகவும் நீங்கள் அந்த சாரதி பயிற்சி பாடசாலைக்கு சென்று படித்து பரீட்சை எழுதி நீங்கள் செய்முறை பரீட்சையிலே சித்தி அடைகின்ற பொழுது அது உங்களுக்கு சிறப்பான ஒரு விடயமாக அமையும். ஆனால் பலர் அவ்வாறான விடயங்களில் நாட்டம் கொள்வதில்லை. அதாவது சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கான வகுப்புக்கு வாருங்கள் என்றால் இதில் என்ன சொல்ல போறாலும் அந்த புத்தகத்தை படித்தால் சரி போதும் தானே என்கிற விடயங்களை நாங்கள் நினைக்கிறோம். அடுத்து அதற்கான சரியான என்ன சொல்வது பயிற்சிகளை பெற்றுக்கொள்ளாமல் நாங்கள் சாரதி அனுமதி பத்திரங்களை எடுக்கின்ற ஒரு முறையும் இங்கே அதிகமாக காணப்படுகிறது. அதாவது பயிற்சி வகுப்புகளுக்கு செல்ல மாட்டார்கள், முதலில் பயிற்சி கொடுக்கிற வகுப்புகளுக்கு செல்ல மாட்டார்கள். அந்த தருணத்தில் அந்த நேரத்தை வந்து தங்களை தெரிந்த விடயங்களை ஒப்புவித்து விட்டு பரீட்சைகளை சித்தி அடைந்து விடுகிறார்கள். அல்லது சில இடங்களிலே வந்து சரியான அந்த என்ன சொல்வது பயிற்சி இல்லாமல் கூட அனுமதி பத்திரங்களை பெறக்கூடிய கட்டாயப்பாடுகள் இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் நேரம் போதாமை அல்லது நேரம் இல்லை, தொழில் செய்கின்றவர்களாக இருக்கின்ற பொழுது தங்களுக்கு அந்த நேரத்தில் சரி தாங்கள் அதை செய்து விடுவோம் என்கிற நம்பிக்கையில் ஒரு நாள் பயிற்சியுடன் அவர்களும் சித்தி அடைந்து விடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் அந்த விடயத்தை குறிப்பிட்ட விடயங்களை செய்து காட்டினால் போதும், அவர்கள் சித்தி அடைந்து விடுவார்கள். ஆனால் உண்மையிலேயே இதுக்கு பயிற்சி என்பது, சாரத்துவம் என்பதற்கு ஒரு பயிற்சி மிக முக்கியம். இது நாங்கள் எங்களை ஏமாற்றவில்லை, பிறரை ஏமாற்றுகிறோம். ஏனென்றால் மற்றவருடைய உயிர் எங்களுடைய கையில் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாரதிகளாக நாங்கள் இருக்கின்ற ஒவ்வொரு தரம் நாங்கள் மட்டும் உயிர் அல்ல, எங்களை சூழ்ந்து எங்களை நம்பியும் பலர் இருக்கிறார்கள். ஏன்னா நான் வீதியோரத்தில் சரியாக போனால்தான் மற்றவர்களும் வந்து சரியாக வருகின்ற பட்சத்தில் தான் நாங்கள் உயிர் இழப்புகளை தடுக்கலாம் விபத்துகளிலே. நான் பிழையாக போகின்ற பொழுது என்னை அதாவது நான் ஒருவருடன் மோதுகின்றேன் என்றால் அவர் மோதி காயமடைவது ஒரு பக்கம், அவரை நம்பி சில உயிர்கள் போய்விட்டால் அவரை நம்பி இருக்கின்றவர்கள் வந்து குடும்பங்கள் வந்து அந்தரிக்கப்படுகின்ற நிலைகள் இருக்கும். ஆகவே அவர்கள் சரியாக நடந்து நாங்கள் தவறாக நடக்கின்ற முறை, அது நாங்கள் சரியாக நடந்து அவர்கள் தவறாக நடக்கின்ற முறை என்று பல விதங்கள் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த வீதி குறியீடுகள், உங்களுக்கு வீதி குறியீடுகள் சம்பந்தமான அல்லது வீதி ஒழுங்குமுறைகள் சம்பந்தமான புத்தகம் தருவார்கள், அதிலே போடப்பட்டிருக்கும் இந்தந்த குறியீடு இந்தந்த விடயங்களுக்காகத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கும். வீதியில் ஏன் முறிகோடு வரையப்பட்டிருக்கிறது, நெடுகோடாக ஏன் வளைவு கோடுகள் வரையப்பட்டிருக்கிறது. அதே போன்று வீதி ஓரங்களை பார்த்தால் உங்களுக்கு புரியும், இத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் தான் இந்த பாதையை நீங்கள் பயணம் செய்ய முடியும். அதுவும் இத்தனை மணிக்கண்டு போட்டிருப்பார்கள். காலை 7லிருந்து 9 மணிக்குள் இத்தனை மணித்தியால வேகத்தில் தான் நீங்கள் பயணம் செய்ய முடியும் என்று. ஆனால் நம்மவர்கள் அது எந்த நேரத்தை என்று கவனிப்பதில்லை, தங்களுடைய இஷ்டத்துக்கு பயணம் செய்வார்கள். ஏனென்றால் அந்த வீதியினுடைய நிலைமையை அறிந்துதான் அவர்கள் போட்டிருக்கிறார்கள் என்றால் அதிலே ஹெவி வாகனங்கள் வரலாம், அல்லது போக்குவரத்து நெரிசல் ஏற்படலாம், அல்லது பாடசாலை மாணவர்கள் செல்கின்ற நேரமாக இருக்கலாம். இந்த நேரத்துக்குள் நீங்கள் இந்த வேகத்தில் தான் செல்ல வேண்டும் என்பது. அதை விட இந்த வாகனங்களை வாகனங்கள் முந்தி போவது என்பதும் இன்று பாரிய ஒரு பிரச்சனை. ஒரு வாகனத்தை இன்னொரு வாகனம் முந்தி முந்தி செல்வதற்கான ஒழுங்கு விதிமுறைகள் இருக்கிறது. அது எந்த பாதையிலே வந்து முந்த வேண்டும், அந்த நேர்கோடாக இருக்கின்ற பொழுது நாங்கள் முறிகோடாக இருக்கின்ற பொழுது முந்த வேண்டுமா, அது எந்த தருணத்தில். சில பேரை பார்த்தால் அந்த வளைவுகள் அல்லது என்ன சொல்வது ஆபத்து நிறைந்த வளைவுகள், முடக்குகள், சந்திகள், நாலு சந்திகள், வளைவு சந்திகளிலே தான் அந்த ஆக்களை ஆக்க முற்படுவார்கள் முந்துவதற்கு. அவ்வளவு அவசரம் விறுவிறு. ஆனால் அந்த அவசரம் அவர்களுக்கு ஆபத்தை கொடுக்கின்ற பொழுதுதான் பின்பு உணர்வாக ஐயோ நான் இந்த இடத்துல கொஞ்சம் அவசரப்படாமல் வாகனத்தை செலுத்தி இருக்கலாமே என்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு வரும். அவங்க குறிப்பாக முடிந்தவரை உங்களுக்கான அந்த வழுக்கும் வீதி என்று சொல்லியிருப்பார்கள், அல்லது முன்னால் வளைவு சந்தி வருகிறது, அல்லது இந்த வீதி வளைந்து செல்கிறது, அல்லது பாதசாரி கடவை முன்னுக்கு இருக்கிறது, அல்லது பாடசாலை இங்கே இருக்கிறது, பாடசாலை ஏன் இருக்கிறது அவர்கள் போடுகிறார்கள், இங்கே மாணவர்கள் அதனால் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று. அதே மாதிரி வாகன திரைப்படம் இருக்கிறது, முன்னாலே என் வாகன திரைப்படம் இருக்கிறது என்று நாங்கள் சொல்லணும், கண்ணால் பார்க்க தெரிகிறதா என்று நீங்கள் கேட்கலாம். அவர் கொஞ்சம் முதலே அந்த வாகன திரைப்பட அடையாளத்தை போடுவார்கள் என்றால் அங்கே வாகனங்கள் நிற்க வாய்ப்பு இருக்கிறது, வாகனங்களின் மக்கள் பயணிகள் ஏறி இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, நீங்கள் கவனமாக செல்ல வேண்டும் என்று.
பலர் செய்கின்ற தவறு, இந்த முந்தி போகின்ற பொழுது என்ன நினைக்கிறார்கள் என்றால், பெரிய ஒரு வாகனம் நிற்கும், ஹேண்டரோ அல்லது பெரிய ஒரு பஸ்ஸோ அல்லது ஒரு டிப்பரோ இதெல்லாம் நிற்க பின்னுக்கு வந்து கொண்டிருப்பார்கள். இவை திடீரென சட்டென்று அவை நின்றுவிடும். இவர்களுக்கு நின்று மினக்கட நேரம் இருக்காது, எப்படியாவது போய்விடணும். வள்ளச்சி இப்படி நெளிச்சு எடுத்து கொண்டு போகின்ற பொழுது எதிரே வருகின்ற வாகனத்தை இவர்கள் கவனிக்க மாட்டார்கள். அதுதான் பெரிய ஒரு ஆபத்துக்கு காரணம். இவர்கள் முந்தி இந்த வாகனத்தை போகவிடும் நினைக்கிறார்கள். அதாவது நாம் என்ன ஒரு வழி பாதை என்ற நினைப்பில் தான் நாங்கள் பயணங்களை செய்கிறோம். ஒரு வழி பாதையிலே வந்து ஒரு வாகனத்தை முந்தி போகின்ற பொழுது அங்காளை வாகனம் வருவதற்கான வாய்ப்பில்லை, நாங்கள் தப்பித்து விடுவோம். ஆனால் பொதுவான ஒரு வீதியிலே இரண்டு பக்கம் வாகனங்கள் போகின்ற பொழுது ஒரு பெரிய வாகனம் ஒரு வீதியை மறைத்து நிற்கும் காப்பகுதியை நாங்கள் என்ன செய்கிறோம், அதை முந்துகிறோம் என்கிற பேரில் போகின்ற பொழுது அங்கிருந்து வருகின்ற எதிரே இருக்கின்ற வாகனம் வந்து எங்களை சடாரென்று மோதி விடுகிறது. அது எங்களுடைய தப்பு தான் என்று அவர்களுக்கும் திடீரென ஒருவர் இதுக்குலேருந்து பூந்து வர போறான்னு அவர் யோசித்துக் கொண்டு வரப்போவதில்லை. அவரும் வீதியை பார்த்து கொண்டு வருகிறார். நாங்கள் திடீரென போகின்ற பொழுது அந்த விபத்துக்கள் நிகழ்கிறது. அது சாதாரணமாக நாங்கள் எல்லோரும் செய்கின்ற தப்பு. இந்த விபத்துக்கு அது ஒரு பெரிய ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறது. அது முடிந்தவரை அந்த முந்தி செல்வதை நாங்கள் தவிர்க்க வேண்டும் எந்த ஒரு இடத்திலும். அதுபோன்று அதிவேகம் பயங்கரமானது. ஹெல்மெட்டே இல்லாமல் பயணம் செய்யக்கூடாது. அதாவது எங்களுடைய பாதுகாப்புக்காகத்தான் இந்த தலைக்கவசம் என்கிற ஒரு விடயமே கொண்டு வரப்பட்டது. தலைக்கவசம் என்று தயவு செய்து நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளாதீர்கள். என்றால் தலைக்கவசம் இல்லாமல் பயணம் செய்கின்ற பொழுது உயிர் ஆபத்துக்கள் அதிகம். விபத்துக்களின் பொழுது ஓரளவு தப்பித்துக் கொள்ளக்கூடிய நிலை இந்த விபத்துக்களின் போது தலை அடிபடுகின்ற பொழுது ஹெல்மெட் இருந்தால் கொஞ்சம் அது தாங்கிக் கொள்ளும், எங்களுடைய உயிர் கொஞ்சம் பலப்பாக காப்பாற்றப்படும். அது மட்டுமில்லாமல் நாங்கள் சில வழியில் விழுந்து உருண்டு புரளுகின்ற பொழுது காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த ஹெல்மெட் இறுக்கமாக இருந்தால் தலைகள் வந்து தப்பித்துக் கொள்ளும், இல்லை முகப்பகுதிகள் கொஞ்சம் தப்பித்துக் கொள்ளும். அது நாங்கள் ஹெல்மெட்டை எங்களுக்கான நன்மையாக பார்க்க வேண்டும் ஒழிய சில பேருடைய நிலைப்பாட்டை பார்த்தால் மேக்கப் போட்டிருப்பார்கள் முகத்திலே, அல்லது தலை ஹேர் ஸ்டைலை விதம் விதமாக செய்திருப்பார்கள். அவை ஹெல்மெட்டை போட்டால் அது குழம்பிவிடும், அல்லது அதனுடைய ஹேர் ஸ்டைல் வடிவாக இல்லாமல் போய்விடும், அல்லது தங்களுக்கு இறுக்கமாக முகத்துக்கு போட்டால் அது தங்களுடைய வடிவை கெடுத்து விடும் என்கிற பல ஒரு காரணங்களால் ஹெல்மெட் அணிவதற்கு ஹெல்மெட் அணிய தயங்குவார்கள். பக்கத்தில் தான் இதுலேருந்து இதில் போறதுக்கு எனது ஹெல்மெட் என்கிற ஒரு தங்களுக்குள்ளே ஒரு சொல்வார்கள். சில வழியில் போலீஸை கண்டவுடன் தாறுமாறாக ஓடுவார்கள். சில பேர் ஹெல்மெட் போட மாட்டார்கள். போலீஸ்காரரை கண்டவுடன் தாறுமாறாக ஓடுகின்ற பொழுது சில வழிகளை அது விபத்தை கொண்டு வந்துவிடும். அது ஹெல்மெட்டும் இல்லை, விபத்து நடந்துவிட்டால் அவருடைய உயிருக்கே சேதமாக அமைந்துவிடும். இவ்வாறு பல சிறிய சிறிய தவறுகள் நாங்கள் செய்கின்ற தவறுகள் தான் விபத்துக்கான பெரிய காரணங்களாக அல்ல பெரிய விடயங்களாகவும் உயிரிழப்பு மட்டுமல்ல அவயவங்களை நாங்கள் இழக்கின்ற தருவாய்களும் இதனால் உருவாகிறது. அவை எங்களை நம்பி இருக்கின்றவர்கள் அதே போன்று அப்பா அம்மா இருக்கிற பொழுது அவர்கள் உங்களை நம்பி இருக்கின்ற பொழுது இது எல்லாவற்றையும் நாங்கள் யோசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். குடும்பமாக இருக்கின்ற பொழுது கணவன் என்கிற பொழுது மனைவி, மனைவி என்கிற பொழுது கணவன், குழந்தைகள், இவ்வாறு பலரும் வந்து ஒருவரால் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. முடிந்தவரை நாங்கள் நிதானமான ஒரு போக்குவரத்து, அதாவது வேலைக்கு நீங்கள் ஒரு இடத்துக்கு போக போகிறீர்களா, காலை வேளையிலே பஞ்சி சோம்பல்களை பார்க்காமல் அந்த நேரத்தை கொஞ்சம் ஒரு 10-15 நிமிஷம் முன்கூட்டியே நீங்கள் தயாராகிவிட்டால் அந்த வீதியில் அவசரமாக ஓட தேவையில்லை வாகனத்தை. ஆகவே கொஞ்சம் நிதானமான போக்கிலே ஒரு கிலோமீட்டர் வேகம் சராசரி வேகத்திலே சென்றாலே நாங்கள் பாதி உயிரிழப்புகளை தடுத்துக் கொள்ள வாய்ப்புகள் இருக்கிறது. அதிகமாக குழந்தைகளை வைத்துக் கொண்டு வாகனத்திலே செல்கின்ற பொழுது அதிவேகம் எல்லாம் கூடாது, அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து விபத்து என்பது எதிர்பாராத ஒரு நிலையில் ஏற்படுகின்றது தான் விபத்து என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம். இந்த விபத்துக்கள் பல வழிமுறைகளில் ஏற்படுகின்றன. நாங்கள் எல்லாம் வந்து அறிந்த ஒரு விடயமாவே காணப்படுகின்றது. அண்ணா கூறியது போல வந்து ஒரு வேலைக்கு செல்ல போகின்றோம் அல்லது நாங்கள் கல்வி கற்பதற்காக ஒரு வகுப்பிற்கு செல்ல போகின்றோம் என்று சொன்னால் நாங்கள் அநேகர் செய்கின்ற ஒரு தவறு என்னன்னு சொன்னால், ஒரு 10 மணிக்கு கிளாஸ் என்று சொன்னால் நாங்கள் 9:50க்கு தான் வெளிக்கின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்வோம்? எங்களுடைய பிரதான நோக்கமாக இது இருக்கும். நாங்கள் அந்த குறித்த நேரத்துக்கு அந்த இடத்துக்கு சென்று விட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கும். நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால் அவசர அவசரமாக வாகனத்தில் செல்வோம். வாகனத்தில் செல்லுகின்ற போது எதிரில் வருகின்ற வாகனங்களை கவனிக்க மாட்டோம். எங்களுடைய பாட்டில் நாங்கள் எவ்வளவு வேகமாக செல்ல முடியும் என்பதைத்தான் அவதானிப்போம். அந்த காலகட்டத்தில் தான் அதிகமான விபத்துக்கள் ஏற்படுகின்றது. நாங்கள் குறித்த ஒரு நேரத்துக்கு தயாராகி செல்லுகின்ற போது அந்த நேரத்தில் நாங்கள் பொறுமையாக செல்லுகின்ற போது விபத்துக்கள் குறைக்கப்படுகின்றன. ஒவ்வொருவரும் தங்களுடைய வேலைக்காக அவசர அவசரமாக சென்று கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பங்களில் தான் அதிகளவான விபத்துக்கள் ஏற்படுகின்றன என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே சமயம் விபத்துகளின் போது நாங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விடயங்களை பார்க்கின்ற போது காலநிலைகளை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இன்றைய காலம் அதிகளவான வெப்பநிலை காலப்பகுதியாக காணப்படுகின்றது. பலர் என்ன செய்வார்கள், இந்த வெயிலை தாங்கிக் கொண்டு எங்களால் செல்ல முடியாது என்பதற்காக அதிவேகமாக செல்வார்கள். என்று சொன்னால் அந்த வெயில் உடலை பாதித்து விடும் என்பதற்காக. எங்களுக்கு தெரியும் இந்த காலப்பகுதி வெப்பமான காலப்பகுதியாக காணப்படுகின்றது சொல்லி நாங்கள் என்ன செய்ய வேண்டும், வெளியில் செல்லுகின்ற போது எங்களை பாதுகாப்பதற்கான தேவையான பொருட்களை வந்து கொண்டு செல்ல வேண்டும். உதாரணமாக வந்து நாங்கள் வெயில் காலங்களில் போட்டுக்கொள்ளக்கூடிய ஜாக்கெட் போன்ற பல்வேறு விதமான எங்களுக்கு தேவையானவற்றை நாங்கள் கொண்டு செல்கின்ற போது அந்த நேரத்தில் நாங்கள் பொறுமையாக செல்ல முடியும். காலநிலைக்கு ஏற்றவாறு நாங்கள் பயணம் செய்ய பழக வேண்டும். அந்தந்த நிலைக்கு ஏற்றவாறு நாங்கள் செல்லுகின்ற போது நாங்கள் எந்த ஒரு அழுத்த நிலையும் இல்லாமல் பயணிக்கக்கூடிய ஒரு நிலை காணப்படுகிறது. அது மாத்திரமில்லாமல் வந்து அதிக வேகமாக பலர் வாகனங்களில் செல்ல வேண்டும் என்று சொல்லி நினைப்பார்கள். சில பேரை நாங்கள் அவதானித்து பார்க்கின்ற போது வீதிகளில் சென்று கொண்டிருப்பார்கள். ஆனால் தனக்கு பக்கத்தில் வருபவர்கள் யார் என்று தெரியாவிட்டாலும் அவர்களை நான் முந்தி செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ண பாங்கு கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் சாதாரணமாக தங்களுடைய பாதையில் சென்று கொண்டிருப்பார்கள். இவர்கள் என்ன செய்வார்கள், எப்படியாவது முந்திவிட வேண்டும் என்று சொல்லி செய்வார்கள். இதனால் யாருக்குமே எந்த லாபமும் இருக்க போவதில்லை. அந்த முந்தி செல்ல வேண்டும் என்கின்ற எண்ண பாங்கே விபத்தை ஏற்படுத்துவதாக காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் அதிக வேகமாக ஓடுவதை முடிந்த வரைக்கும் கட்டுப்படுத்த வேண்டும். எங்களுக்கான ஒரு வாகனங்களை செலுத்துவதற்கு எங்களுக்கான ஒரு கட்டுப்பாட்டு வேகத்தை நாங்கள் வைத்திருக்க வேண்டியது அவசியமானதாக காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் இன்றைய காலங்களில் நாங்கள் நேற்றைய நாளிலும் கூட கதைத்திருந்தோம், தூக்கமின்மையால் வந்து என்ன செய்வார்கள் என்று சொன்னால் இந்த விபத்துக்கள் ஏற்படுகின்றது. நித்திரை கொள்ளுகின்ற சந்தர்ப்பங்களிலே இவர்கள் தங்களுடைய வேலைகளை பார்த்துவிட்டு பாதையில் பயணிக்கின்ற போதுதான் அவர்களுக்கு அந்த தூக்க கலக்கம் ஏற்படுகின்றது. தூக்க கலக்கம் ஏற்படுகின்ற போது என்ன செய்வார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு என்ன நடக்கும் என்று தெரியாது, விபத்து தான் ஏற்படும். விபத்து ஏற்படுவதனால் வந்து பல்வேறு உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. நாங்கள் அநேகமான பத்திரிகைகளில் தினம்தோறும் படிக்கக்கூடிய ஒன்றாக காணப்படுகின்றது. விபத்து என்ற ஒரு செய்தி அடிக்கடி வரக்கூடிய ஒன்றாக காணப்படுகின்றது. என்று சொன்னால் லொரியும் பஸ்ஸும் மோதியதில் விபத்து, இவ்வாறாக பல விபத்துக்கள் நாங்கள் படிக்கக்கூடியதாகவே இருக்கின்றது. இதற்கு காரணங்களில் ஒன்றாக இந்த தூக்க பிரச்சனையும் காணப்படுகின்றது. நாங்கள் சரியான நேரத்தில் நித்திரை கொண்டு எழும்ப வேண்டும். அவ்வாறு நாங்கள் சரியான தூக்கமின்மை இருக்கிற பட்சத்தில் வந்து நாங்கள் வாகனங்கள் செலுத்துவதை முடிந்த வரைக்கும் குறைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த தூக்க கலக்கத்தோடு நாங்கள் வாகனத்தை செலுத்துகின்ற போது விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. இது மாத்திரமல்லாமல் பலர் என்ன செய்வார்கள், தாங்கள் வாகன பத்திரங்களை எடுத்து விட்டோம் என்பதற்காக, தாங்கள் வாகனங்களை வைத்திருக்கின்றோம் என்பதற்காக என்ன செய்வார்கள் என்று சொன்னால் தங்களுக்கு பிடித்த வகையில் வந்து வாகனங்களை ஓடுவார்கள். அந்த வீதி சட்ட திட்டங்களை சிலர் மதிப்பதில்லை. என்ன செய்வார்கள், ஒரு பாதையால் தான் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் அதனை பார்க்க மாட்டார்கள். அவர்கள் ஏன் மற்றவர்கள் எனக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக மற்ற பாதையால் செல்வார்கள். அவர்கள் தங்களை ஒரு பெரியவர்களாக காட்டிக்கொண்ட முயன்று பல உயிர்களை காவு கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சட்ட திட்டங்களை மதிக்க பழக வேண்டும். சட்டம் எதற்காக எங்களுக்கு இந்த வீதி தொடர்பான சட்டங்கள் எங்களுடைய நன்மைகளுக்காகத்தான் போடப்பட்டிருக்கின்றன என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். வீதி விபத்து என்பது எங்களை மட்டும் பாதிக்கக்கூடிய ஒரு செயல் அல்ல. எங்களுக்கு எதிரே வந்தவரை நாங்கள் விபத்து அடைய வைக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களுடைய குடும்பம், அவர்களுடைய சமூகம் பாதிக்கப்படுகின்றது என்பதை நாங்கள் மனதில் கொள்ள வேண்டும். நாங்கள் எங்களுடைய தனிப்பட்ட ரீதியான பிரச்சனையாக இதனை எடுத்து விட முடியாது. ஆகவே நாங்கள் வீதிகளில் செல்லுகின்ற போது கவனமாக பயணிக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் சில சாரதிகளை நாங்கள் பார்க்கின்ற போது என்ன செய்வார்கள் என்று சொன்னால் வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருப்பார்கள், தொலைபேசியை பேசிக்கொண்டு செல்வார்கள். தொலைபேசியிலே பிரச்சனைகள், தங்களுடைய கதைகளை கதைத்துக் கொண்டு செல்வார்கள். இதனால் வீதியில் பயணிக்கின்றவர்களை வந்து அவதானிக்க மறந்து விடுகிறார்கள். இதனால் இன்றைய காலத்தில் அநேகமான விபத்துக்கள் ஏற்படுகின்றது. சாதாரணமாக நாங்கள் இந்த வீதிகளில் பயணிக்கின்ற போது கவனிக்கக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஹெல்மெட்டுக்குள் தொலைபேசியை வைத்துவிட்டு சாதாரணமாக பேசிக் கொண்டிருப்பார்கள். சில சமயங்களில் நான் அவதானித்து பார்க்கின்ற போது தனியாக கதைத்துக் கொண்டிருப்பது போல் இருக்கும். நான் திரும்பி பார்த்தால் அந்த அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் தொலைபேசி பேசிக் கொண்டு செல்வார்கள். இன்று அநேக மாணவர்கள் இவ்வாறு செல்கிறார்கள் என்று சொன்னால் நேரமின்மை என்று சொல்லி சொல்லுவார்கள். அது முக்கியமான ஒரு தொலைபேசி அழைப்பு என்று சொல்லி சொல்லுவார்கள். என்னதான் முக்கியமான தொலைபேசி அழைப்பாக இருந்தாலும் வீதியில் பயணிக்கின்ற போது நாங்கள் ஒரு ஓரமாக நின்று அல்லது எங்களுக்கான குறித்த இடத்தில் நின்று தொலைபேசியை கதைத்து விட்டு தொடர்ச்சியாக நாங்கள் செல்ல முடியும். கதைத்துக் கொண்டு நாங்கள் பயணிக்கின்ற போது எங்களுடைய கவனம் சிதறப்படுகின்றது. ஆகவே நாங்கள் ஒரு நிலையோடு வந்து வாகனம் செலுத்த முடியாத ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. சில சமயங்களில் தொலைபேசிகளில் சண்டையிட்டுக் கொண்டு செல்கின்ற போது அந்த கோபம், அதீத கோபத்தினால் வந்து அதிகமாக அதிவேகத்தில் வாகனம் செலுத்துவார்கள். அது கட்டாயம் வந்து ஒரு விபத்திலே முடிவடையக்கூடிய நிலை காணப்படுகின்றது. இவ்வாறாக பல காரணங்களின் அடிப்படையில் விபத்துக்கள் ஏற்படுகின்றது என்பதை நாங்கள் அறிந்தவர்களாகவே காணப்படுகின்றோம். இந்த விபத்துக்களிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை நாங்கள் பார்க்கின்ற போதும் ஒரு சாரதி பொறுப்புடையவராக மாற வேண்டும். ஒரு சாரதியாக இருக்கின்ற போது என்னை நம்பி பல உயிர்கள் பயணம் செய்கின்றன என்பதை வந்து சிந்திக்க வேண்டியவராக காணப்படுகின்றார். தன்னுடைய குடும்பம், தன்னுடைய சமூகம் என்பதை தாண்டி மற்றவர்கள் எதிரே வருகின்றவர்களுக்கும் என்று குடும்பம் இருக்கும், அவர்களுக்கும் என்று ஒரு உறவு இருக்கும் என்பதை சிந்திக்க வேண்டும். ஒரு பொறுப்புடையவராக மாற வேண்டும். நான் ஒரு வாகனத்தில் பயணிக்கின்றேன் என்று சொன்னால் என்னால் மற்றவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் வந்துவிடக் கூடாது என்ற சிந்தனை கொண்டவராக வாழ வேண்டும். அது மாத்திரமில்லாமல் வந்து இந்த சட்டங்களை மீறுபவர்களுக்கு அதிகமான தண்டனை வழங்கப்படுவதன் மூலமும் முடிந்தவரை விபத்துக்களை குறைக்க முடியும். ஏனென்று சொன்னால் தண்டனைகளுக்கு பயந்தாவது அவர்கள் வாகனங்களை வேகம் குறைவாக ஓடுவதாகவோ அல்லது வந்து ஹெல்மெட் அணிந்து கொண்டு ஓடுபவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயம், சாதாரணமாக சென்று கொண்டிருப்பார்கள் ஹெல்மெட் அணியாமல். இதுவே போலீஸ் உத்தியோகத்தர்கள் நின்று விட்டார்கள் என்று சொல்லி கண்டால் என்ன செய்வார்கள்? வேறு பாதையினால் செல்வார்கள். அல்லது வந்து அவர்களை பார்த்தவுடனே வந்து அதிலே நின்று பல மணி நேரங்களாக காத்திருந்து போவார்கள். இவ்வாறு பல செயற்பாடுகளை செய்வார்கள். இத்தகையவர்கள் வந்து அதிகமான தண்டனைகள் வழங்கப்படுகின்ற போது இந்த தண்டனைக்கு பயந்து சட்டத்திட்டங்களை மதிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு காணப்படும். மேலும் அந்த ஒரு உயிரின் பெருமதி பற்றி நாங்கள் தெரிந்திருத்தல் வேண்டும். உயிர் என்பது நாங்கள் வாழுகின்ற வரைக்கும் சந்தோஷமாக வாழ வேண்டும். இந்த ஒரு வாழ்க்கையை மற்றவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வீணாக்க கூடாது என்பதை வந்து சிந்திக்க வேண்டும். அது மாத்திரமில்லாமல் பாடசாலைகளில் சமூகங்களில் விழிப்புணர்வுகளை வழங்கலாம். பாடசாலை மாணவர்களுக்கு வீதி விதிமுறைகள் தொடர்பாகவும் நாங்கள் விழிப்புணர்வு வழங்குகின்ற போது அவர்களுடைய எதிர்காலத்தில் அவர்கள் சரியான விதத்தில் பயணிப்பவர்களாக இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள்தான் இளைய சமுதாயத்தினராக எதிர்காலத்தில் வருவார்கள். அவர்கள் நாங்கள் விழிப்புணர்வு வழங்குவதன் மூலம் அவர்களுடைய நிலைகளை மாற்றிக்கொள்வார்கள். அதே மாதிரி பொது இடங்களில் நாங்கள் விழிப்புணர்வுகளை வழங்கலாம். இந்த வீதி விபத்துக்கள் தொடர்பாகவும் அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் தொடர்பாகவும் நாங்கள் விழிப்புணர்வுகளை வழங்க முடியும். அது மாத்திரமில்லாமல் வந்து தேவையற்ற வகையில் என்று ஒருவருக்கு பிறந்த நாள் என்று சொன்னால் அவருக்கு என்ன பரிசு வேண்டும் என்று கேட்கின்ற போது அவர்கள் சொல்லுகின்ற பதில் என்னவாக இருக்கும் என்று சொன்னால் இந்த காலகட்டத்தில் தொலைபேசி அல்லது வாகனம் என்றுதான் அவர்கள் கூறுவார்கள். எனக்கு அந்த என்னுடைய நண்பன் ஓடுவது போல மோட்டார் சைக்கிள் வேண்டும் என்றுதான் இன்றைய இளைஞர்கள் கேட்கின்ற நிலைப்பாடு காணப்படுகின்றது. பெற்றோர்களும் சிந்திக்காமல் தன்னுடைய பிள்ளை ஆசைப்படுகின்றது, தன்னுடைய பிள்ளை கவலைப்படக்கூடாது என்பதற்காக எடுத்து கொடுத்து விடுவார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தன்னுடைய ஆசைக்கு லைசன்ஸ் எடுக்காத நிலையில் கூட அவர்கள் அந்த வாகனத்தை செலுத்துகின்ற நிலைப்பாடு காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் முடிந்த வரைக்குமே இந்த வாகனங்களில் செல்லுகின்ற போது இலத்திரனியல் பாவனையை குறைக்க வேண்டும், தொலைபேசி பேசுவதை வந்து குறைக்க வேண்டும். இவ்வாறான சிறிய சிறிய வழிமுறைகளை நாங்கள் பேணுவதன் மூலம் எங்களை மாத்திரமல்லாமல் பிறரையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். இந்த விபத்துகளிலிருந்து முடிந்த வரைக்கும் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஆகவே சந்தோஷமாக நாங்கள் எங்களுடைய குடும்பத்தை சிந்தித்து வாழுகின்ற போது வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும் இல்லையா?
உண்மையிலே. ஆகவே ஒவ்வொரு தரம் நாங்கள் சிந்தித்து சாரத்துவம் செய்கின்ற பொழுது எங்களுடைய உயிர்கள் மட்டுமல்ல பிறர்களுடைய உயிரையும் நாங்கள் காப்பாற்றக்கூடிய ஒரு வல்லமை கிடைக்கும். அதை நாங்கள் புரிந்து கொண்டு வீதிகளிலே செல்கின்றோம். முடிந்தவரை நாங்கள் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்ல வருகின்றோம். சரி, இந்த விடயங்களுடன் நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போகின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியுடன் சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் நம்முடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி நேயர்களே.
கேலின்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.